அருட்பெருஞ்சோதியாக மெஞ்ஞான ஒளியாக பிறந்தவரே கடவுள். இந்த உலகம் எப்படி இருக்கிறதோ அதன் அடையாளம்தான் லிங்கம். அந்த லிங்கத்திற்கு பேர் சிவலிங்கம். அந்த லிங்கத்திலே இரண்டு கண்கள் வைத்திருப்பார்கள். அந்த ரெண்டு கண்களும் யார்? விக்னேஸ்வரர் முதல் எறும்பு ஈஸ்வரர் வரை இறைவன் இந்த சிவலிங்கங்கிற ஒரு அடையாளத்தை கொடுத்து இந்த உலகமே தாயாக கருவாக இருக்கும் அந்த மாதாவின் அன்னை உருவத்தை கொடுத்து அங்கே ஜோதியை கொடுத்து அதற்கு பேர் சிவலிங்கம் என்று வைத்து இந்த மண்ணிலே முதல் முதலாக மனிதன் பிறப்புக்காக பிறந்த ஏழு சப்த கன்னிகள், அந்த கன்னிகன் உங்களை பெற்ற ஒரு தாயின் அடையாளமாக இந்த சப்த கன்னிகள். மனிதன் புனிதனாகிறான். ஆன்மீக ஞானி, ஆன்மீக ஞானிகளையும் நாம் சாமி என்று இன்றைக்கு வணங்குகிறோம். இறையாண்மையின் போதனையை, அந்த நீதியை மக்கள் உள்ளத்தில் விதைத்தவர்கள். ஆன்மீகம்னா என்னையா? செதுக்கி வைத்த சிலைக்குள் கடவுள் இல்லை. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, அறிவுள்ள மனிதனுக்கு ஒரு சொல்தான். அந்த சொல்லிலே அவன் விடை காண வேண்டும். ஆன்மீகவாதிகள், மகான்கள், சித்தர்கள், யோகிகள் அத்தனை பேரும் சொல்லிட்டு போனது. tiruvannamalai யில எடுத்துக்கிட்டா இது வந்து சிவலிங்க ஸ்தலம். அண்ணாமலையாரே அருட்பெருஞ்சோதியாக அந்த கோயில் அருணாச்சல ஈஸ்வரர் என்று கற்களால் கட்டப்பட்ட பொற்கோயில், இறைவன் தீட்சை அளிக்கும் கருவூலம் என்று சொல்லலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இறையாண்மையை கறவை மாடாக்கி காசு கறந்துகிட்டு இருக்காயா நிறைய பேர் போலிகள், சூனியவாதிகள். மனிதனாக பிறப்பது பெரிதல்ல, மனித தர்மத்தோடு வாழ்வது பெரிது. இப்படி மனித தர்மத்தோடு யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்குள் கடவுள் இருக்கிறார். ஜெய் மாதாஜி, ஜெய் அருட்பெருஞ்சோதி, ஜெய் அண்ணாமலையார்ஜி, ஜெய் உண்ணாமலை அம்மை. அருள் புரியும் ஆண்டவருக்கு, இறைவனுக்கு நன்றி. இன்றைக்கு நிறைய பேசியிருக்கிறேன். நிறைய சேனல் இந்த உலகத்தை பற்றிய, ஆண்டவனை பற்றிய, இயற்கை பற்றிய, அரசியலை பற்றி பல விஷயங்கள் நான் பேசினாலும் இன்றைக்கு நான் பேசக்கூடியது சிலை வழிபாடு. இன்றைக்கு இந்த உலகத்திலே இறைவன் படைத்த இந்த சொர்க்க பூமியிலே உலகெங்கும் பல ரூபங்களில் நாம் சிலை வழிபாடு, சிலை வணங்குகிறோம், சமாதியை வணங்குகிறோம். இதிலே இந்த சிலை வழிபாட்டிலே இதனுடைய அடையாளங்கள் என்ன என்ன என்ன, அதை பற்றி இன்று என் அன்பான என் அன்பு சகோதரர்களுக்கும் என் சகோதரிகளுக்கும் அவர்கள் உள்ளத்தில் விதைக்கிறேன். என்னுடைய பேச்செல்லாம் உங்கள் உள்ளத்தில் விதைப்பது. ஏன்னா இறைவனுடைய அந்த செயல்பாடெல்லாம் நம் அறிவோடும் நம் மனதோடும் உணர்வோடும் சார்ந்ததாக இருக்கிறது. அதனால் உங்கள் மனதிலே நான் பதிவு செய்கிறேன். இந்த உலகத்திலே இறைவன், ஆண்டவன், கடவுள், தெய்வம், உலகமே தாயாக கருவாக இருக்கும் இந்த உலக உலகத்திலே அருட்பெருஞ்சோதியாக மெஞ்ஞான ஒளியாக பிறந்தவரே கடவுள், இறைவன். இறைவன் இன்னும் மக்கள் அறியவில்லை. விண்ணில் இறைவன் மெஞ்ஞான ஜோதியாக பிறப்பதே உண்மை. மண்ணில் சிலையாக இருப்பது எல்லாம் இறைவனின் அடையாள படைப்பின் அவதார சின்னம், பொம்மை, பொம்மை, பொம்மை. இந்த உலகத்திலே மனிதன் என்ற ஒரு பிறப்பு இல்லாது இருந்து இருந்தால் இந்த உலகத்திலே இறைவன் எவ்வளவோ உயிரினங்கள், எவ்வளவு கோடிக்கணக்கில் கடவுள் படைச்சிருக்காரு. இதுல மனிதன் என்ற ஒரு பிறப்பு, இந்த மனிதன் என்று ஒருவன் பிறக்காமல் இருந்திருந்தால் இந்த உலகம் இயங்குமா, இயங்காதா? உங்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். மனிதன் என்ற ஒரு பிறப்பு இல்லாது இருந்து இருந்தால் இந்த உலகம் இயங்குமா, இயங்காதா? இந்த மண்ணிலே இருக்கும் இயற்கைகள், மிருகங்கள், பறவை, செடிகள், கொடி, மரம், புழு, பூச்சிகள் அத்தனையும் உயிர் வாழும். மனிதன் என்று ஒருவன் இல்லாமல் இருந்திருந்தால் அங்கே கடவுள் யார்? யார் கடவுள் ஐயா? சிந்தித்து பார் மனிதா, யார் கடவுள் என்று அறிவாய். மனிதன் என்று ஒருவன் பிறந்ததினால் மனிதன் கடவுளா? இல்லை. அப்ப இறைவன் வந்து இந்த மனித பிறப்புக்காக, மனிதனை மனதை பக்குவப்படுத்துவதற்காக ஆலயங்கள் அமைக்கப்பட்டது. இந்த ஆலயங்களிலே இதிலே முதல் நாம் வணங்குவதற்கு இறைவனுடைய பிரதிபலிப்பாக இறைவன் இந்த உலகத்தில் எப்படி இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துவதாக இருப்பது சிவலிங்கம். Number one.
உலகமே ஒரு தாய் என்பது போல இந்த சிவலிங்கம் என்னும் லிங்கம், இந்த லிங்க வடிவத்தில் இந்த உலகம் எப்படி இருக்கிறதோ அதன் அடையாளம்தான் லிங்கம். அந்த லிங்கத்திற்கு பேர் சிவலிங்கம். அந்த லிங்கத்திலே இரண்டு கண்கள் வைத்திருப்பார்கள். அந்த ரெண்டு கண்களும் யார்? ஒன்று சூரியன், இன்னொன்று அன்னை பௌர்ணமி தாய். விண்ணிலே பிறக்குகிற இரண்டு ஜோதிகள், இரவும் பகலும். அந்த ஜோதியை அங்கே அடையாளமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலே திருநீறு, அதற்கு மேலே ஒரு பொட்டு வைத்திருப்பார்கள். அதற்கு ரெண்டு கண் கண் மலர் வைத்திருப்பார்கள். அதற்கிலே முகம் கொடுத்திருப்பார்கள். சிவலி சில இடங்களிலே அந்த சிவலிங்கத்துக்கு அந்த அலங்காரத்தை அற்புதமாக செய்திருப்பார்கள். அப்ப இந்த சிவலிங்கம் என்பது விக்னேஸ்வரர் முதல் எறும்பு ஈஸ்வரர் வரை இறைவன் இந்த சிவலிங்கங்கிற ஒரு அடையாளத்தை கொடுத்து இந்த உலகமே தாயாக கருவாக இருக்கும் அந்த மாதாவின் அன்னை உருவத்தை கொடுத்து அங்கே ஜோதியை கொடுத்து அதற்கு பேர் சிவலிங்கம் என்று வைத்து இன்று உலகெங்கும் பல பெயர்களிலே, ஒரு பெயர் ரெண்டு பேர் அல்ல, பல பெயர்களிலே சிவலிங்கம் என்பது ஒன்று, அதன் நாமங்களோ பல. அப்ப சிவலிங்கம் என்பது நாம் வணங்கும் இந்த உலகத்தின் தாயாக கருவாக ஜோதியாக பிறக்கும் ஜோதியின் அடையாளமும் இந்த உலகத்தின் அடையாளமே சிவலிங்கம். இந்த சிவலிங்கமும் நாம் வணங்குவதிலே முதல் இந்த உலகத்தை வணங்குகிறோம். சிவலிங்கத்தை நாம் வணங்குகிறோம் என்றால் மாதா பிதா குரு தெய்வத்தை வணங்குகிறோம். மாதா என்றால் உலகம், பிதா என்றால் ஜோதி. அந்த ஜோதியையும் இந்த உலகத்தையும் வழங்கும் அடையாளம் அது. இந்த அடையாளத்துக்கும் இறைவன் பல பெயர் வைத்தார். விக்னேஸ்வரர். விக்னேஸ்வரர்னா யாரு? இன்றைக்கு யாரை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்? <laughs> விக்னேஸ்வரர். மாட்டுக்கு பேரு விக்னேஸ்வரர். அடுத்தால எறும்பூஸ்வரர். திருச்சி பக்கத்துல எறும்பூர், சிறு எறும்பு பெரும்பு எறும்பூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல எறும்பு ஈஸ்வரருங்க. அங்கேயும் லிங்கம் சிவலிங்கம், அதற்கு பேர் எறும்பு ஈஸ்வரர். இதற்கு இடையிலே இது இறைவனின் அடையாளமாக இருக்கிறது. இந்த உலகத்தின் அடையாளம் சிவலிங்கமாக இருக்கிறது. அதற்கு அடுத்தால இறைவனுடைய படைப்பின் சின்னங்கள், இறைவனால் படைக்கப்பட்ட உயிரினங்கள்.
மிருகங்கள், அதனுடைய அடையாளமாக இறைவன் நிறைய பேர்களை அதற்கும் அந்த இறை அந்தஸ்து, அந்த மிருகங்களும் உங்களோடு படைக்கப்பட்ட ஒரு உயிர், அந்த உயிர்களை நீங்க மதிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும் அப்படி என்பதற்காக அந்த உயிர்களையும் இறைவன் வணங்க வைத்தார். அதிலே விக்னேஸ்வரர் என்று மாட்டுக்கு பெயர் கொடுத்தார். ஹனுமார் என்று குரங்குக்கு பெயர் கொடுத்தார், ஆஞ்சநேயர். இதான் இறை நாம அந்தஸ்து பெயர். அடுத்தால பன்றிக்கு வராகன் வராகி, நாய்க்கு வைரவர், நாய்க்கு வைரவர். இப்படி இறை அந்தஸ்து அந்த மிருகங்களுக்கும் இறைவன் கொடுத்தார். அடுத்தால சப்த கன்னிகள், இந்த மண்ணிலே முதல் முதலாக மனிதன் பிறப்புக்காக பிறந்த ஏழு சப்த கன்னிகள். அந்த கன்னிகன் உங்களை பெற்ற ஒரு தாயின் அடையாளமாக இந்த சப்த கன்னிகள் ஏழு பேர் ஆங்காங்கே உலகம் முழுக்கும் இறைவனே சப்த கன்னிகளை படைத்து இந்த மனித இனத்தை புனிதமாக பெற்றெடுத்த தாய், அன்னை, தெய்வம், இறைவன். அதே மாதிரி இந்த ஊர்களுக்கும் ஆரம்ப இன்னைக்கு பேரை மாத்திக்கிட்டு இருக்கான். இறைவன் வைத்த ஆதியில் பேரை வைத்து மாத்தி கொண்டு இருக்கான். இன்னைக்கு மனுஷன் ஒருத்தன் ப- பிறக்கலன்னா ஒரே நாடாக இருந்திருக்கும், ஒரே உலகமா இருந்திருக்கும். இன்னைக்கு மனிதன்கிற ஒரு பிறப்பு பிறந்ததினால் ஏன் நாடு, ஓ நாடு, ஏன் ஊரு, என்ன இன்னைக்கு சண்டை போட்டு மனித இனத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கான். இதே இதே மனித பிறப்பு இல்லாது இருந்திருந்தால் உலகமே ஒரு தாய் நாடாக இருந்திருக்கும். இன்னைக்கு நாட்டுக்கு நாட்டு சண்டை வந்திருக்குமா? நிச்சயம் வந்திருக்காது. இந்த ஒரு நாடு, இந்த மனிதன் ஒரு பிறப்பினால் பல நாடாகிவிட்டது. அப்ப இந்த இறைவன் வந்து இந்த பூமியிலே மிருகங்களுக்கும் பெயரிட்டார், இந்த இயற்கைக்கும். இன்னைக்கு நிறைய ஊர்களை நம்ம பார்த்தீங்கன்னா நாம் பயன்படுத்தக்கூடிய தானியங்கள்ல இருந்து பல பொருட்கள் இருந்து அந்த பொருட்களின் பெயராலே நிறைய ஊர் இருக்கு. இதை நம்ம ரொம்ப உன்னிப்பா கவனிச்சா பல ஊர்களுக்கு போனா பல ஊர்களுடைய பெயரை பார்க்கும்போது இது எதன் அடையாளமாக இந்த பெயர் இதற்கு சூட்டப்பட்டது என்பது தெரியும். இதிலே கடைசியாக மனிதன் புனிதனாகிறான். ஆன்மீக ஞானி, ஆன்மீக ஞானிகளையும் நாம் சாமி என்று இன்றைக்கு வணங்குகிறோம். மனுஷன் எவனுமே சாமி கிடையாது.
கற்சிலைக்குள்ளும் கடவுள். கற்சிலைகள் என்ன? இறைவனை நினைத்து அந்த இடத்தில் வணங்குவதற்கு. அதுவும் இந்த மனிதன் பிறந்ததுனால மனித பிறப்புக்காக கொடுக்கப்பட்டது. மனிதன் என்ற ஒரு பிறப்பு இல்லை என்றால் ஆலயமே தேவையில்லை, எந்த கோயிலும் தேவையில்லை. மனிதன் மனதை பக்குவப்படுத்துவதற்காக, மனிதனுடைய ஆனந்தத்துக்காக, சந்தோஷம். ஒரு ஆலயத்துக்கு வந்தவுடனே அந்த இறைவனை வணங்கியவுடன் தன் மனதுக்குள் இருக்கும் கவலைகளை எல்லாம் அங்கே கொட்டி தீர்த்து, ஐயா எனக்கு நல்ல வழி காட்டணும் அப்பா, இறைவா, தாயே தந்தையே என்று வேண்டுவோம். அதற்காக ஆலயங்கள். இதிலே மூணாவதாக ஃபர்ஸ்ட்லே இறைவனின் அடையாள சின்னம் சிவலிங்கம். இறைவனின் படைப்பின் சின்னமாக வருகிறது மிருகங்கள், பறவைகள். இதனுடைய பெயரில் பெயரிலே இருக்கக்கூடிய இறை அந்தஸ்து பெற்ற பெயர்கள். மூன்றாவதாக இந்த மனிதன் புனிதனானவன், ஆன்மீக ஞானியானவனையும் நாம் சாமியாக வணங்குகிறோம். ஆனா அவர்கள் சாமி அல்ல, ஆன்மீகத்தை போதித்தவர்கள். இறையாண்மையின் போதனையை, அந்த நீதியை மக்கள் உள்ளத்தில் விதைத்தவர்கள். ஆன்மீகம்னா என்னையா? வேஷம் போட்டாப்புல ஆன்மீகமா? இல்ல, இறையாண்மையின் நீதியின் போதனையே ஆன்மீகம். மனிதன் எப்படி வாழ வேண்டும், வழி நடக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி எப்படி என்பதை இந்த மனிதர்கள் மூலம் அந்த இறைவன் போதித்தாரே, அதுதான் ஆன்மீகம். நாம் வழிபடுவது நம் மன திருப்திக்காக, நம் மன சந்தோஷத்துக்காக. அப்ப கடவுள் எங்கே இருக்கிறார்? விண்ணிலே ஜோதியாக, அருட்பெருஞ்சோதியாக, மெய்ஞான ஒளியாக கடவுள் இந்த உலகத்திலே இருக்கிறார். விண்ணில் இறைவன் மெய்ஞான ஜோதியாக பிறப்பதே உண்மை, மண்ணில் சிலையாக இருப்பது எல்லாம் இறைவனின் அடையாள படைப்பின் அவதார சின்னம். பொம்மை, பொம்மை, பொம்மை. அந்த பொம்மையை தான் உண்மை, அதற்குள் கடவுள் இருக்காருன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இனி அந்த நினைப்பை தூக்கி தூர போடியா. அடையாள இன்னைக்கு கூட சமீபத்துல ஒரு யூடியூப் சேனல்ல பார்க்கேன். அங்கே ஒரு சாமியார் கழுத்திலே மாலையை போட்டுக்கிட்டு பக்கத்திலே ஒரு ஒரு அம்மா, ஒரு பெண் தாய் பேட்டி எடுக்கிறார். அப்ப கடவுளை பற்றி அந்த அம்மா கேக்கு, அந்த ஆலயம் செதுக்கி வைத்த சிலைக்குள் கடவுள் இல்லை. அந்த சாமியார் சொல்றாரு. அவர் மாலை போட்டிருக்காரு, பட்டை போட்டிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. செதுக்கி வைத்த சிலைக்குள் கடவுள் இல்லை, நான் அந்த சிலையெல்லாம் வணங்குவது இல்லை.
அவர் சொல்றாரு, சிலையை நான் வணங்கு. அப்ப ஏயா நீ சிலை செஞ்சு வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்துற? நீ வணங்கலல்ல, நீ வணங்காத போது எதுக்கு கோயில பெரிய கோயிலை கட்டி வச்சுக்கிட்டு மத்த மக்களை ஏமாத்துறதுக்கு அப்ப கோயில் வச்சிருக்க? நீ ஏமாத்துவது அடையாள சின்னத்துக்குள் அடைவில்லை, உன் உள்ளத்தில் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு அந்த சாமியார் சொல்றாரு. அப்ப கடவுள் எங்க இருக்கிறாரு? இதை அப்படி நீ உள்ளத்தில் மக்களுக்குள் உண்மையான ஆன்மீகத்தை உள்ளத்தில் விதைக்க வேண்டுமே ஆனால் அப்ப நீ கோயில் வச்சு கட்டி வச்சாதான் விதைக்க முடியுமா? மற்றபடி சொன்ன என்ன அறிவில்லாதவனா மனிதன்? சொன்னால் கேட்க மாட்டானா? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, அறிவுள்ள மனிதனுக்கு ஒரு சொல் தான். அந்த சொல்லிலே அவன் விடை காண வேண்டும், அறிய வேண்டும், புரிய வேண்டும், உணர வேண்டும். அப்ப கற்சிலைக்குள் கடவுள் இல்லை. விண்ணில் இருந்து இறைவன் அருள் பாவிக்கிறார், அருள் புரிகிறார். இரவு பகல் என்று இந்த உலகத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே விண்ணிலே ஜோதியாகி அருட்பெருஞ்சோதி கருவாகி உருவாகிறார். உருவாகி விண்ணிலே உலா வருகிறார். மண்ணில் உள்ள மக்களை காக்கிறார். விண்ணிலே அந்த அருட்பெருஞ்சோதி, அந்த மெஞ்ஞானது இறைவன் ஜோதியாக ஒளியாக ஒளியாக ஒளி. எத்தனை பேர் சொன்னான்? ஆன்மீகவாதிகள், மகான்கள், சித்தர்கள், யோகிகள் அத்தனை பேரும் சொல்லிட்டு போனது இறைவன் ஒளியாக இருக்கிறார், ஒளியாக. இன்னும் சிலைக்குள்ளதான் கடவுளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி இங்க tiruvannamalai யில எடுத்துக்கிட்டா இது வந்து சிவலிங்க ஸ்தலம், சிவலிங்க ஸ்தலம். அங்கே அண்ணாமலையாரே அருட்பெருஞ்சோதியாக அந்த கோயில் அருணாச்சல ஈஸ்வரர் என்று கற்களால் கட்டப்பட்ட பொற்கோயில், பொற்கோயில், பொற்கோயில். இறைவன் தீட்சை அளிக்கும் கருவூலம் என்று சொல்லலாம். பிரம்மாண்டமான ஆலயம் அண்ணாமலையாய் இருக்கக்கூடிய இந்த புனித பூமியிலே. அங்கே அண்ணாமலையார் என்ற நாமத்திலே அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கு. அதை தாண்டி வந்தவுடனே இந்திராலிங்கம், அடுத்தால அக்னிலிங்கம், அடுத்தால யமலிங்கம், நிருதிலிங்கம், சூரியலிங்கம், வர்ணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம், இப்படி பல லிங்கங்கள். லிங்கம் என்பது ஒன்று, அதன் பெயர்கள் பல. லிங்கம் என்பது ஒன்னே ஒண்ணுதான், அதற்கு பல பெயர்கள். அப்ப அங்க இருக்க லிங்கத்துல இருக்க சாமி ஒரு அருள் வாய்ப்பாரு, இங்க யமலிங்கத்துக்கு வந்தா யமலிங்கம் ஒரு அருள் வாய்ப்பாருங்கிறது என்பது அல்ல. முதல்ல கல்லுக்குள்ள கடவுள் இருந்தா தானே உனக்கு அருள் வாய்ப்பாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கற்சிலையை விலைக்கு வாங்கலாம். கற்சிலையை யாருனாலும் விலைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இறையாண்மையை கறவை மாடாக்கி காசு கறந்துகிட்டு இருக்கான் ஐயா நிறைய பேர் போலிகள், சூனியவாதிகள். இறையாண்மையை கறவை மாடாக்கி பரிகாரம் அது இதுன்னு ஏமாத்தி மக்கள்கிட்ட பணத்தை புடுங்கிட்டு இருக்கான். உண்மையான ஆன்மீகத்தை விதைக்கவில்லை. அது மாதிரி இறைவனை கறவை மாடினா என்ன, அங்க ஒரு சிலையை வச்சா போதும், அதுக்கு மாலையும் அடுத்தால அபிஷேகங்கிற பேர்ல பால் பன்னீர் அபிஷேகம் ஊத்திக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு அப்படி அலங்காரம் பண்ணி வச்சுக்கிட்டு மேல தாளத்தை போட்டுக்கிட்டு மக்களை அடி பிரெயின் வாஷ் பண்ணி பணத்தை கறந்துக்கிட்டு கோடீஸ்வரன் ஆகிக்கிட்டு இருக்கான். அது மாதிரி ஒரு மாட்டை பிடிச்சி வளர்க்கணும்னா, ஒரு பசு மாடோ ரெண்டு மாடை வளர்க்கணும்னா அதுக்கு புல்லு போடணும், அதுக்கு தண்ணி காட்டணும், எவ்வளவோ பராமரிப்பு வேலைகள் இருக்கு. ஆனா அங்க புல்லு போடணும், இங்க மாலையை போடணும், அங்க தண்ணியை காட்டணும், இங்க தண்ணியை ஊத்தணும் மேல கூடி. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. வச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள். உண்மையான ஆன்மீகம் மலர வேண்டும். எல்லோர் உள்ளமும் பக்குவப்பட வேண்டும். கோபம் இருக்கவே கூடாது. உண்மையான ஆன்மீக பக்தி, இறை அருளை பெற்ற ஒரு மனிதன் உள்ளத்தில் கோபம் என்னும் நெருப்பு அணைக்கப்படும். அணைத்து விட்டாலே, அவன் பொறுமைக்கு வந்து விட்டாலே, அவன் உண்மையை பேசிவிட்டாலே, பிறருக்கு தன்னால இயன்ற தருமங்களை பண்ண ஆரம்பித்து விட்டாலே கடவுள் அவன் உள்ளத்தில் இருக்கிறார், அவனை வழி நடத்துகிறார். சும்மா சாமி சாமின்னு கும்பிட்டா போதுமா? மனிதனாக பிறப்பது பெரிதல்ல, மனித தர்மத்தோடு வாழ்வது பெரிது. இப்படி மனித தர்மத்தோடு யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்குள் கடவுள் இருக்கிறார். இன்றைக்கு நாட்டில் ஆன்மீகமும் அரசு என்பது மக்களை காப்பதற்கு, இரண்டுமே மக்களை காப்பதற்கு. அரசு என்றால் ஆண்டவன், ஆண்டவன் என்றால் அரசு. ஆன்மீகம் என்றால் ஆண்டவன், ஆன்மீகம், ஆண்டவன் என்றால் ஆன்மீகம். ஆண்டவனை பற்றி போதிப்பது ஆன்மீகம். இன்னைக்கு ஆன்மீகம் எப்படி இருக்கு? சூனியத்துல போய்கிட்டு இருக்கு. உண்மையான ஆன்மீகம் இல்ல, சூனியம்தான் முழுக்க முழுக்க ஏமாத்துறது. ஆன்மீகங்கிற அந்த நிலையிலே வாழக்கூடிய மக்கள் ரொம்ப கம்மி. வழிபடணும். கற்சிலைகள் எதுக்கு வச்சிருக்காரு? நாம வணங்கதுக்காக வச்சிருக்காரு கடவுள். ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு ஆலயங்கள் வைத்து அதுக்கு பெயர் வைத்து நாம் மனிதன் வணங்குவதற்காக வணங்க வேண்டும், சுற்ற வேண்டும், இங்கே கோயிலுக்கு வர வேண்டும்.
கோயிலுக்கு வர வர நம் மனம் செல்ல ரீசார்ஜ் ஏத்துற மாதிரி நம் உடலிலே ஆன்மீகம் என்கிற சார்ஜ் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றப்படுகிறது. அந்த வழிபாடு உண்மையான ஆன்மீக வழிபாடா இருக்கணும். என்றும் இறைவன் உன்னோடு, உன் மனதோடு, உன் அறிவோடு, உன் உடலோடு, உன் உயிரோடு கலந்த கலவையாய் இறைவன் உன்னோடு இருக்கிறார், உன் மனதோடு இருக்கிறார். அதை அறிய வேண்டும். உனக்குள் இறைவன் உன்னுள் இருந்து உன்னை வழி நடத்துவதை நீ அறிய வேண்டும். அறிந்துவிட்டால் இறைவன் உனக்குள் குரு பெயர்ச்சி ஆவார். ஏட்டில் வருவது குரு பெயர்ச்சி அல்ல, உன் உள்ளத்தில் உன் மனதில் இறைவன் பெயர்ச்சி ஆவதே குரு பெயர்ச்சி. அந்த குரு உனக்குள் பேர பெயர்ச்சி ஆகிவிட்டால் இந்த பிரபஞ்சத்தே இந்த உலகத்தையே உனக்குள் உணர்த்துவார். உன் மனம் பக்குவப்படும். உண்மையான ஆன்மீகத்தின் வழியில் மக்கள் வாழ வேண்டும், வழி வேண்டும் என்று உங்களை அன்புடன் வேண்டுவது உங்கள் தோழன், உங்கள் தோழன். உங்களில் நானும் ஒருவன். ஆனால் இன்று ஆண்டியாக நான் tiruvannamalai யிலே இருந்து அறிந்தேன், புரிந்தேன், உணர்ந்தேன் என்பது போல நான் உணர்ந்ததை அறிந்ததை பேசுகிறேன்.